என்ன பாத்திரம் சவுண்டு மட்டும் வருது? நல்லா அழகா இருக்கு மரம் செடி கொடி. Thank you. Tea coffee சாப்பிட்டாச்சா பப்பாளி? எந்திரிச்சியா? எந்திரிச்சு பப்பாளி, எனக்கு தண்ணி குடிக்க கூட நேரம் இல்லை பப்பாளி. என் வேலை வாங்குறாங்க சீக்கிரம் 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 என்று. அதான் வேக வேகமாக செஞ்சுட்டு இருக்கேன். குழாயில தானே தண்ணி அடிக்கணும். நான் அந்த வீட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தடவை நடந்துருவேன் பப்பாளி. சைலண்ட் வாட்ச் பண்ணுங்க பண்ணுங்க, அங்கே என்னதான் நடக்குதுன்னு பாருங்க. நீங்க எதிர்பார்க்க ஒன்றும் நடக்காது. Hi Geetha sister, good morning. Tea coffee சாப்பிட்டாச்சா கீதா சிஸ்டர்? யாரு வேலை வாங்குறது? நம்மளை தான் வேலை பார்க்கணும். யாரும் நம்மளை வேலை வாங்கக்கூடாது. ரெண்டாயிரம் தடவை நடக்கிறது நல்ல வாக்கிங் போக தேவையில்லை. அப்படித்தானே? வாக்கிங் போக தேவையில்லை, வீட்டுக்குள்ளே வாக்கிங் போகிறோமே, அப்புறம் எங்கிட்டு வாய் வெளியில வாக்கிங் போக நம்ம. ரட்சிதா, உன்னோட வாட்டர் can எங்க? வாட்டர் எங்க உன்னோட வாட்டர் can? உங்க அப்பா தண்ணி ஊற்றி வச்சிட்டாரா? ஊற்றி வச்சிட்டாரு, வா.
லட்சுமி அக்கா இந்த வாட்டி ப்ளூ வச்சிருக்கீங்க, எனக்கு இது வச்சிருக்கீங்க. ஆ லட்சுமி அக்கா எல்லோ வச்சிருக்கீங்க, எனக்கு ப்ளூ வச்சிருக்கீங்க.
சரி, நீ பிளாக் கலர் சின்ன பேக் கொண்டு போ. நீ வந்து பேக்ல வச்சுக்கோ.
ஆ ஆ
வாட்டர் can பேக்ல வச்சு அங்கே போய் வச்சுக்க. என்னங்களா அப்புறம்?
அவளுக்கு தான் சின்ன போடுங்க சின்ன.
என்னமோ பண்ணுங்க.
அவளுக்கு எல்லாம் வேணுங்க, சின்ன வாட்டர் can.
நீ வாட்டர் நாங்க எடுத்து வச்சுப்பா. அவ கொண்டுட்டு போக மாட்டா பேக்ல வாட்டர் கேனை. என்னமோ பண்ணுங்க தப்போங்க தாங்க. இப்போதான் சிஸ்டர் டீ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல சிஸ்டர் டீ. இனிமேல் தான் சாப்பிடணும். ஓகே, ஒன் ஹவர் ஆயிடுச்சு. Okay, bye. Thank you so much லைவில் வந்து கலந்து கொண்டதுக்கு.
அவங்க அப்பா இந்த கொடுத்துருக்காங்க.
யார் கத்துக்கா?
ம்.
நைட் மீட் பண்ணலாம் சிஸ்டர். பாய் பப்பாளி, பாய் பாய்.